இவ்வளோ தூரம் வண்டி உனக்காக தான் கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சிருக்கோம், பதினஞ்சாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. என்னால் அவ்வளோலாம் முடியாது சார் அப்படின்னு சொன்னதுக்கு பேசி பேசி ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்தாரு. இன்னைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிட்டேன். பே பண்ண சசிகுமார், நான் இன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பே பண்ணிடுறேன், நாளைக்கு வந்து த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி கொடுத்துட்றேன் சார் அப்படின்னதுக்கு, இங்கே வேண்டாம் ஒரு இடத்துல போய் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரிங்க சார் நான் வண்டி வாங்கிக்கிறேன்னு சொல்லும்போது, ஒரு நிமிஷம் நில்லு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், எதனா சொன்னா தப்பா நினைச்சுக்க மாட்டேன். இல்ல சார் பரவாயில்ல, இவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்கீங்க சொல்லுங்க சார். இந்த மாதிரி நீ உன்னை நான் அன்னைக்கு பார்த்தப்பவே உங்க மேல எனக்கு ஆசை வந்துச்சு, ஆசையா இருக்கு, நான் எனக்கு கால் பண்றியா எப்படி சொல்லு அப்படின்னாரு. இப்ப என்ன சொல்ற, எனக்கு அங்க ரூம் ஃப்ரீயா இருக்கு போலாமா, ஏன் இவ்வளவு தயங்குற, பயப்படாத. நான் எவ்வளவு சொல்றேன் சார், எனக்கு இந்த மாதிரி பழக்கம் இல்லை சார், எனக்கு பயமா இருக்கு நீங்க பேச பேச. ஏன் பயப்படுற, வீட்டுல யாருன்னா இருக்காங்களா, யாருமே இல்ல, நைட்டு வரட்டா, நானு நைட்டு வரட்டா, எங்க ரூம் இருக்கு அங்க போலாமா அப்படின்னு கேட்டேன். சார் எனக்கு பழக்கம் இல்லை சார். சரி எதுவுமே வேண்டாம், இங்க வண்டியில நான் அங்க போய் நில்லு, நான் ஒரு இடத்துக்கு வரேன், ஒரே ஒரு முத்தம் மட்டும் கொடுத்துட்டு போயிடு நீ, அதுக்கப்புறம் வேணா உனக்கு இஷ்டம் இருந்தா நீ போன் பண்ண நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருந்தாரு.
ஹலோ, எதுக்கு ரூம் ரூம் எதுக்கு எடுத்தீங்க? யார் நீ? இரு, நீ உட்காரு, நீ உட்காரு, நீ உட்காரு. நீ எது எதுக்கு ரூம் எடுத்தீங்க இப்போ? இப்போ ரூம் எதுக்கு எடுத்தீங்க? எதுக்கு ரூமு? ஹலோ, யோ, எதுக்கு யார் ரூமு? யோ, இரு இரு, டியூட்டில இருக்கியா நீ?
டியூட்டில இருக்கியா?
இரு.
டியூட்டில இருக்கியான்னு கேட்டேன். அவரு எதுக்கு ரூம் ஹலோ, பதில் சொல்லு மேன்.
எதுக்கு ரூம் எடுத்த?
எதுக்கு எதுக்கு ரூம் எடுத்த? என்ன என்னவா இருக்கிற நீ? என்னவா இருக்க ஆவடி ஸ்டேஷன்ல? என்னவா இருக்க? என்னவா இருக்க? என்னவா இருக்க? அது மட்டும் சொல்லு. உனக்கு ரெஸ்பெக்ட். டியூட்டில இருக்கிற நீ இப்போ? இல்ல இல்ல, எதுவா இருக்கிற இப்போ? அங்க எதுவா இருக்கிற நீ? எதுவா இருக்கிறேன்னு கேக்குற? சும்மா சாரி சாரின்னு நான் போலீஸ்னு சொல்லிட்டு பாக்குறேன்னா நீ நடக்கிற விஷயமே வேற. இங்க என்னவா இருக்கிற? அங்க என்னவா இருக்கியா நீ அங்க? யோ, ஆ வரவங்க போறலாம் அப்படிதான் கூப்பிடியா ரூமுக்கு? ரூமுக்கு உங்க ஃபேமிலியை கூப்பிட்டு தானே? ஃபேமிலியை கூப்பிட்டு தானே ரூமுக்கு?